ஓகே, tamilnaduல tamildesiyam பேசினா இதுதான் நிலமன்று தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்ச விஷயத்தை எதுக்கு மறுபடியும் பிரச்சனை பிரச்சனை பேசிகிட்டு இருக்கணும்? Okay, do do or die do or டைன்ற position எடுத்தாச்சு. இதுக்கு மேலே முடிஞ்ச அளவுக்கு போவோம். ஓகே, நான் seeman அவர்களை ஏதாவது குறை சொன்னால் வந்து நீ உன நீ தான் சொல்ல, தமிழ் தேசியம்னா என்னன்னு சொல்லு, நீ தான் சொல்ல பார்க்கலாம் நான் கேட்குறேன். அந்த மாதிரி அவங்களோட தம்பிகள் வந்து கேட்குறாங்க கமெண்ட்ஸில். ஓகே, தமிழ் தேசியம் பற்றி பேசுகிறீங்க, தமிழன் வந்து எவ்வளோ பெருமை மிக்கவன், எவ்வளோ அறமிக்கவன் அந்த மாதிரி பேசுகிறீங்க. உலகத்துக்கே அறத்தை சொல்லி கொடுத்தவன் தமிழன் பேசிட்டு நீங்கள் எதுக்கு வந்து ஐரோப்பிய நாடுகளில் தோன்றிய கம்யூனிசத்தையும் ரஷ்யா நாடுகளில் தோன்றிய கம்யூனிசத்தையும் கொண்டு வந்து எதுக்கு இங்கே வந்து அந்த ஒரு சித்தாந்தத்தில் தான் நீங்கள் ஏன் செயல்படுறீங்க? இங்கே தமிழ் தமிழ் நூல்கள்லையும் தமிழ் போராளிகள்னு சொல்லாத விஷயத்தை தான் நீங்கள் வெளியூரில் வெளியூரில் சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த தத்துவங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நாட்டு அரசியல் இல்லை, வலதுசாரி இல்லை, இடதுசாரி இல்லை, communism இல்லை, markism இல்லை, எதுவுமே இல்லை. சரிங்களா? அந்த புரிதலுக்கு நீங்கள் முதல்ல வரணும். இந்த ஒரு காரணத்தினால தான் நீங்கள் ஜாதி பெயரை பின்னாடி போட்டுக்க கூடாது அப்படின்னு. உங்களை பொறுத்த வரைக்கும் அது ஜாதி பெயர், எங்களை பொறுத்த வரைக்கும் அது குடிப்பெயர். அது குடிப்பெயர் நீங்கள் குடிப்பெயரை ஒதுக்கிறதுனால உங்களை எங்கே போனாலும் தமிழர்கள் யார் தமிழர்கள் யாருன்னு கேட்குறாங்கன்றீங்க. தமிழர்கள் யாருன்னு அடையாளப்படுத்துறதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆதாரம் அது மட்டும்தான். நீங்கள் வேறு ஏதாவது ஐடியா இருந்தால் நீங்கள் சொல்ல சொல்லலாம்ல. சொல்லாமல் நீங்கள் அதை பற்றி பேசிகிட்டே பேசிகிட்டே இருங்க. ஜாதி பெயரை பின்னாடி போட்டுக்குன்னு ஒரு கூட்டம் சுற்றிட்டு இருக்குது, அந்த கூட்டத்தை எப்போ தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் ஒரு ஐடியா சொல்லுங்கள். நீங்கள் ஜாதி பெயரை போடாமல் இருந்து இரு கடைசியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆதாரத்தை நீங்கள் அழிக்க தான் பார்க்குறீங்க. சரிங்களா? இப்போது வந்து ஜாதினால் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. தமிழ தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்குமே வந்து எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அட்வான்ஸாக தான் திங்க் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. பறைய பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் சிவனே எங்கள் இனத்தை சேர்ந்தவர் தான், நாங்களாம் ஆதி பறையர்கள்னு சொல்லி பெருமையாக சொல்லிக்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடிய airportmoorthy அவர்களை ஜெயிலில் போடுறாங்க. ஆனால் பறையன்னு சொல்லிட்டு வந்தால் அவனை செருப்பில் அடி அப்படின்னு சொன்ன thirumavalavan அவர்களில் வெளியே வெளியே இருக்காங்க, சுதந்திரமாக இருக்காங்க, அவர் ஒரு அதிகாரத்தில் இருக்கார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஒரு கான்ட்ரவர்சியெல்லாம் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி நீங்கள் பேசணும். நீங்கள் தேவேந்திர குல வேளாள மக்கள் எங்களை எஸ்சி பட்டியலேருந்தே வெளியிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? ஒரு அடிமை சங்கிலியிலிருந்து தமிழர்கள் அவனாக முன் வந்து வெளியே வரான். நீங்கள் பண்ண வே பண்ண வேண்டிய வேலையை அவனாக முன் வந்து செய்கிறான். அதை கூட உங்களால் சப்போர்ட் கூட பண்ண முடியல. எஸ்சி பட்டியலேருந்து எங்களை வெளியிடுங்கன்றான். அவன் தான் உண்மையான தமிழன். இந்த வலதுசாரி இடதுசாரின்றது நீங்கள் உண்மையை சொல்லப்போனால் நம்ம முன்னோர்களில் சித்தர்களை வதைச்சி அவங்களோட அறிவை தேடிட்டு போய் தான் இப்போ எல்லா மக்களும் அந்த டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்றது ஆதாரப்பூர்வமாக இருக்குது. அதை விட இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு இன்னும் ஆராய்ச்சியில் இருக்கிற நம்ம டிசிபி பாண்டியன் அவர்கள்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பைனரி கோட்ஸ், இந்த பைனரி நம்பர்ஸ், கோடிங் லாங்குவேஜ் அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் கம்ப்யூட்டரும் நம்ம அந்த காலத்திலே கண்டுபிடிச்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அந்த மாதிரியான அறிவுகளை நம்மக்கிட்ட இருந்து நம்ம சித்தர்களை வதைச்சி நம்மக்கிட்ட திருடிட்டு போய் தான் இப்போ நம்மளை அடிமையாக வச்சுக்கிட்டு அந்த டெக்னாலஜிஸை அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மளை அடிமைப்படுத்திட்டு இருக்கான். இது தெரியாமல் நீங்கள் வந்து அப்போ இந்த வலதுசாரி இடதுசாரின்றதில் யார் வலதுசாரி? தமிழர்கள் எல்லாருமே வலதுசாரி, தமிழர்கள் அல்லாத இந்த உலகம் இடதுசாரி. அப்படி அதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் communism பேசுனீங்கன்னா, ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வந்த communism communism பேசுனீங்கன்னா அந்த மக்கள் கூடயே சேர்ந்து யார் உள்ளே வராங்கன்னு பார்த்தீங்கன்னா யூதர்களும் சேர்ந்து உள்ளே வர ட்ரை பண்ணுவாங்க. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் கம்யூனிச சித்தாந்தத்தெல்லாம் உள்ளே கொண்டு வராங்க. தமிழர்கள் தமிழர்களுக்கு communism னா என்னன்னு தெரியாது, வலதுசாரி இடதுசாரினா என்னன்னு தெரியாது, பெண்ணையை அடிமைத்தனம்னா என்னன்னு தெரியாது, அடிமை யாரையும் அடிமைப்படுத்தவும் தெரியாது. சரிங்களா? இந்த புரிதலுக்கு நீங்கள் வரணும், மக்கள் நீங்களும் வரணும், ஒரு தெளிவு அடையணும். நன்றி.